எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்மன் பச்சரிசி இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் உடம்புல உண்டாகக்கூடிய பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு இந்த கீரையை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. எந்த நோயுமே உங்களை தாக்காதவாறு ஆரோக்கியமாக இருப்பீங்க. நம் முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பழங்கள் காய்கறிகளை காட்டிலும் அதிகமாக கீரை வகைகளை தான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அப்படி அவங்க சாப்பிட்டதன் பயன்தான் வந்து அவங்க உடல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வந்து வாழ்ந்திருக்காங்கங்க. இந்த அம்மன் பச்சரிசி செடியில் எல்லா பாகங்களுமே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. இந்த அம்மன் பச்சரிசியில் அப்படி என்னதான் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்கள், நீர்நிலைகள், வயல் வரப்புகள், சாலை ஓரங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய இருக்கும் இந்த அம்மன் பச்சரிசி செடி. எல்லா பருவ காலங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடி தான் இந்த அம்மன் பச்சரிசி மூலிகை செடிங்க. வெள்ளை அம்மன் பச்சரிசி செடி, அப்புறம் சிவப்பு அம்மன் பச்சரிசி செடி அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. வெள்ளை அம்மன் பச்சரிசி செடியை காட்டிலும் சிவப்பு அம்மன் பச்சரிசி செடியில் மருத்துவ குணங்கள் ஏராளம் இருக்குதுங்க. இதோட அற்புத நன்மைகள் என்ன அப்படின்னா குடல் புண்கள் இருக்குது பாருங்க. குடல் புண்ணுன்னு சொல்லக்கூடிய அல்சர் இருக்கிறவங்க இந்த அம்மன் பச்சரிசியை தொடர்ந்து மூணு நாளைக்கு சாப்பிட்டாலே போதும், குடல் புண்கள் முழுவதும் குணமாகிரும். இந்த அம்மன் பச்சரிசிங்கிறது இந்த இருக்குது பாருங்கள், இது அரிசி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வெறுமனே எடுத்து சாப்பிட்லாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இது அப்படியே எடுத்து சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். இந்த பாசிப்பருப்பெல்லாம் செடியில் வந்து காயே அப்படியே சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது உங்க உங்களுக்கு அல்சர் புண் முழுவதுமாக குணமாயிருங்க. ஒரு கை நிறைய அம்மன் பச்சரிசியை எடுத்து நல்லா அலசிட்டு அதோட கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து நெய்யில் வதக்கி சாதத்தோடு கலந்து சாப்பிட்டாலே போதும். எவ்வளவு நாள்பட்ட அல்சர் புண்ணாக இருந்தாலும் தொடர்ந்து மூணு நாளைக்கு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு குணமாயிருங்க. இதை நாக்கு புண் மற்றும் வாய்ப்புண் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புண்ணுக்குமே வந்து வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்குமே வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. இந்த இந்த அம்மன் பச்சரிசி இந்த இருக்கு பாருங்க, இது அம்மன் பச்சரிசி, இது இலைங்க. இந்த அம்மன் பச்சரிசி பார்த்தீங்கன்னா அதிக உடல் சூடு பிரச்சனை இருக்கிறவங்க அந்த அம்மன் பச்சரிசி இலையோட இந்த இலையோட சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி அந்த சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்படி பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் சூடு குறைஞ்சி உடல் வந்து ரொம்பவே குளிர்ச்சியாயிரும். உடம்புல சூடு இருந்துச்சு அப்படின்னாலே பல பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். அம்மன் பச்சரிசி இலையில நீங்கள் சட்னி செஞ்சு சாப்பிடும்போது உடலை எப்போதுமே வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணுங்க. உடல் சூடு இருந்துச்சு அப்படின்னாலே வந்து நம்ம உடம்புல நிறைய நோய்களை வந்து கொண்டு வந்துடும். இப்போ உடல் சூடை குறைக்கிறதுக்கு நீங்கள் இந்த அம்மன் பச்சரிசியை பயன்படுத்தும் போது உங்களுக்கு உடல் சூடு குறைஞ்சி உடல் வந்து குளிர்ச்சியாக மாறிடுங்க. குழந்தை பெற்ற தாய்மார்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த தாய்ப்பால் நல்லா ஒரு சிலருக்கு வந்து தாய்ப்பால் வந்து சுரக்காது, பிள்ளைங்களுக்கு அப்போ வந்து பால் கொடுக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு இந்த அம்மன் பச்சரிசி உங்களுக்கு உதவியாக இருக்குதுங்க. அந்த அம்மன் பச்சரிசியில் எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிக்கோங்க.
பேஸ்ட் மாதிரி வதக்கி அதை நீங்கள் பசும்பாலில் கலந்து கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டிட்டு அப்புறமா குடிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது தாய்ப்பால் சுரப்பு வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். தாய்ப்பால் வந்து பிறந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு முக்கியமானது முன் முக்கியமானது அப்படின்னா பிள்ளைங்க வந்து நல்லா அறிவோடு நல்லா ஆரோக்கியமாக திடகாத்திரமாக கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் ரொம்பவே அவசியமானது. அந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இந்த அம்மன் பச்சரிசி இலையை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அப்புறம் இந்த அம்மன் பச்சரிசி பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி தாம்பத்திய உறவை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி இலைங்க. பெண்கள் இந்த அம்மன் பச்சரிசி பூக்களை, இந்த இருக்கு பாருங்க, இதுதான் பூக்கள் இந்த இருக்கு இல்லையா, இந்த பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வரும்போது இந்த கருப்பு பையில் உள்ள நச்சு அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கருப்பு பை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்குங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் அம்மன் பச்சரிசி பூக்களை பாலில் போட்டு வேக வச்சு குடிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கி தாம்பத்திய உறவு ஆர்வமாக ஆர்வமாக நீங்கள் ஈடுபடுறதுக்கு இது வந்து நல்லா உதவிகரமாக இருக்கக்கூடியதுங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் கருவுறுதலை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புத மூலிகை செடி அப்படின்னா இந்த அம்மன் பச்சரிசி இலையை சொல்லலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வாத நோய் இருக்குது அப்படின்னா வாத நோயால் கைகள் மூட்டு வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு தாராளமாக இந்த அம்மன் பச்சரிசி பச்சரிசி இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த இலையை நல்லா நைஸாக அரைச்சி அதை நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி உங்களுக்கு வாதத்தால் எங்கெல்லாம் மூட்டு வலி முழங்கால் வலி இருக்கோ அந்த இடத்துல இந்த எண்ணெயை வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா மூட்டு வலி முழங்கால் வலி இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. அப்புறம் பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய் வந்து குணமாகுங்க. வெள்ளைப்படுதல் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரணமாக எடுக்கக்கூடாது, அது உடலையே உருக்கும் தன்மை கொண்டது. ஸோ வெள்ளைப்படுதல் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு மருந்து அப்படின்னா இந்த அம்மன் பச்சரிசி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த இலையை நல்லா நைஸாக அரைச்சி சின்ன நெல்லிக்காய் சைஸில் எடுத்து ஒரு டம்ளர் மோரில் கலந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது அந்த வெள்ளைப்படுதல் நோய் முற்றிலுமாக குணமாயிருங்க. அடுத்து நரம்புகளில் உண்டான அடைப்பை போக்கவும் இது பயன்படுதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களும் இந்த அம்மன் பச்சரிசி இலைகளை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அது மாதிரி குடிக்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிருங்க. மலச்சிக்கல் பிரச்சனை அப்படி வந்துச்சு அப்படின்னா எல்லாமே சிக்கலாயிரும். ஸோ மலம் ஃப்ரீயாக வெளியே போனால் தான் உடம்புமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.